நான் இன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு குடும்பம் ஒன்றுக்கு உதவி வழங்குவதற்காக சென்றிருந்தேன். வழங்கிவிட்டு யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் கிளிநொச்சி வருவதற்கு பேருந்தை பார்த்தேன். வவுனியா செல்லும் பேருந்து ஆயத்த நிலையில் நின்றது. நான் கிளிநொச்சியில் இறங்கலாம் தான் எண்ணி அந்த பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டேன். பேருந்தும் கிளம்பி விட்டது. அந்த பேருந்தில் நடத்துனர் பயணச்சீட்டு போட தொடங்கினார். எனக்கு முன் இருக்கையில் ஒரு முதியவர் இருந்தார். அந்த முதியவர், வவுனியா செல்ல வேண்டும், என்னிடம் பணம் இல்லையப்பா, இருபது ரூபா தான் இருக்கின்றது என்று அந்த சில்லறைகளை எடுத்து கொடுத்தார். வவுனியா செல்வதற்கான பணம் இரநூத்தி முப்பது ரூபா. காசு இல்லைன்னா ஏன் பஸ்ஸில் ஏறுனீங்க, இறங்குங்க உடனே, டிக்கெட்டு இல்லாமல் போக முடியாது என்றார் அந்த டிக்கெட்டுக்காரர். அந்த முதியவர் ஒரு நோயாளியும் கூட. அவரது கண் கலங்கியது. அவர் இறங்குவதற்கு தயாரானார். நான் எழுந்து அவரை தட்டி சொன்னேன், நீங்கள் இருங்கப்பா, நான் டிக்கெட் எடுக்கின்றேன் என்று அவருக்கும் சேர்த்து வவுனியா ஒன்று கிளிநொச்சி ஒன்று எடுத்தேன். அவர் என்னை திரும்பி ஒரு ஏக்க பார்வையோடு பார்த்தார். அவரது முகம் எனக்கு ஆயிரம் அர்த்தங்களை சொல்லுவது போல் இருந்தது. அந்த பேருந்தில் அதிகமான பயணிகள் இருந்தார்கள். யாரும் மனிதாபிமானத்தோடு அந்த முதியவரை பார்க்கவும் இல்லை, கண்டு கொள்ளாதவர்கள் போல் இருந்தார்கள். சிறிது நேரத்தில் அந்த முதியவருக்கு பக்கத்தில் இடம் இருந்தது. நான் அவர் அருகில் போய் அமர்ந்து கொண்டேன். நான் அவரை பார்த்தேன். வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, கழுத்தில் வந்து ருத்ராட்ச மாலை, கடவுள் பக்தி கொண்டவர் கொண்டவரும் கூட அவரிடம் குடிப்பழக்கம், வெற்றிலை போடுதல் போன்ற கெட்ட பழக்கங்கள் இல்லை என்பதை பார்க்கும்போதே புரிந்தது. நான் அவரிடம் கதைத்தேன். அவரால் பேசக்கூட முடியவில்லை. நெஞ்சு வருத்தமாம், அதாவது ஆஸ்துமா. கஷ்டப்பட்டு மூச்சு விட்டு சுவாசித்தார். யாழ்ப்பாணம் கிளினிக் சென்று மறுபடியும் வீடு திரும்புவதாக கூறினார். அப்பா பிள்ளைகள் இல்லையா என்று கேட்டேன். கொழும்பில் இருக்கின்றனர் என்றார். நான் பேரப்பிள்ளைகள் ஒன்றின் வீட்டில் இருக்கின்றேன், மனைவியும் இல்லை என்றார். அவரை யாரும் பொறுப்பாக பார்க்கவில்லை என்று மட்டும் புரிகிறது. அவரோடு உதவியாக யாரும் அவரை வைத்தியசாலைக்கு கூட்டி வரவும் இல்லை. சென்று வருவதற்கு காசு கூட கொடுக்கவும் இல்லை. அவருக்கு பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் இருந்தும் அவரின் நிலைதான் என்ன என பல கேள்வி எழுந்தன. நான் அவருக்கு உதவி செய்வதற்கு விலாசம் பேர் கேட்டேன். வள்ளிபுனம் பூந்தோட்டம் வவுனியா, சரியாக எனக்கு சொல்ல முடியல என்றார். அவர் கொஞ்சம் மனம் நோயாளியும் கூட. எனது தொலைபேசி இலக்கை அவரிடம் எழுதி கொடுத்து பேரப்பிள்ளைகளிடம் கொடுத்து கால் பண்ணுங்க, நான் உதவி செய்கிறேன் என்று கூறி அவர் வவுனியாவில் இருந்து பூந்தோட்டம் செல்வதற்கு சேர்த்து என்னிடம் அப்போது இருந்த சிறு தொகை பணத்தையும் கொடுத்து விட்டு எனது இடம் வந்ததும் நான் இறங்கிவிட்டேன். உறவுகளே, உங்களது தாய் தந்தைகளையும் இவரை போன்ற நிலைக்கு விட்டுவிடாதீர்கள். மிகவும் கொடுமையான வழி. மற்றவர்களையும் உங்களது உறவுகளாக நினையுங்கள். உங்களால் முடிந்த சிறு உதவிகளையும் செய்யுங்கள், புண்ணியமாகும். இவர்களை போன்ற நிலை நாளை உங்களுக்கும் வரலாம், உண்மையும் கூடவே ஆகும். சிந்தித்து செயல்படுங்கள். அந்த பெண்மணியோட பேர் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியல. இருந்தாலும் வந்து அவங்க வந்து தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. அதை பார்த்து நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். அவங்கள நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.